AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப திரைவிமர்சனத்துல பார்க்க போற படம் காந்தி டாக்ஸ். மொழி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, ரொம்ப முக்கியமான படம், ராதாமோகன் இயக்கத்துல. அந்த மொழி படத்துல ஒரு வசனத்தை வந்து வசனகர்த்தா விஜய் சார் எழுதியிருப்பார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த வசனம், உணர்வுகளை கடத்துவதற்கு மொழி முக்கியம் இல்லை அப்படின்ட்டு. நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும்னா அங்க மொழி இங்க வந்து தேவைப்படாது அப்படின்ட்டு. கட் பண்ண இளையராஜாவோட சம்பவம்னு சொல்றேன். இளையராஜாட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, எங்களுக்கு இளையராஜா இசை பிடிக்கும், இளையராஜாவுக்கு எந்த இசை பிடிக்கும்னு கேட்டதுக்கு அவர் மௌனம் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இசையை விட மௌனத்துக்கு ஒரு பெரிய வலிமையான விஷயம் உண்டு. மௌனம் வந்து அவ்வளவு வலிமையானது. எதற்கு இவ்வளவு பீடிங்கன்னா, அந்த காந்தி டாக்ஸ் படத்துல ஒரு டயலாக் கூட கிடையாது, எந்த கேரக்டரும் எந்த டயலாக்கும் பேசாது, முழுக்க முழு மௌனமா தான் அந்த படம் வந்து நகருது. மொழியே கிடையாது படத்தில், ஒளி இருக்கு பட் மொழி கிடையாது. இந்த படத்துடைய கதை என்னன்னா, ரொம்ப மும்பையில ஒரு ரொம்ப ஒரு அடித்தட்டு நிலையில ரொம்ப ஒரு கஷ்ட ஜீவனம் நடத்துகிற ஒரு கேரக்டரா வர்றாரு Vijay Sethupathi. அவருடைய அம்மா வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாம இருக்காங்க. BA pass பண்ணிருக்காரு, ஆனா வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. வேலையை வாங்கினா லஞ்சம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. இவர்கிட்ட பணம் இல்ல, வறுமை பிச்சு திங்குது. எதிர் வீட்டுல இருக்காங்க அதிதி ராவ், அவங்களுடைய ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் வேற இருக்கு. அந்த காதலுக்கும் இவருடைய வறுமை ஒரு தடையா இருக்க மாதிரி இவர் ஃபீல் பண்றாரு. என்னடா செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துல வேற ஒரு முடிவு ஒண்ணு எடுக்கிறாரு. அது என்ன முடிவு அப்படிங்கிறது நம்ம படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து Arvind Swamy, அவர் வந்து ஒரு பெரிய பில்டர், ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டு பண்றாரு. அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு கட்டத்துல சில சூழ்ச்சிகளால அவர் கையை விட்டு போயிருது. அவருடைய உறவுகள் எல்லாம் இறந்துடுறாங்க. அவரு அந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறார். அது என்ன முடிவு அப்படிங்கறத நீங்க படத்துல பாத்துக்கோங்க. இந்த Vijay Sethupathi, இந்த எக்ஸ்ட்ரீம், இந்த ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இணையக்கூடிய ஒரு சூழல் வருது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்பதுதான் படத்துடைய கதை. ரொம்பவே வித்தியாசமான அனுபவம், ரொம்ப நல்ல அனுபவம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆச்சரியப்படுத்த என்னன்னா Vijay Sethupathi சார் தான். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்ல தேவையில்ல. இந்த படத்துல ரொம்ப அழகா, எப்படி சொல்றது, நம்ம மனசு பேசணும், ஆனா மனசு என்ன பேசுது அப்படிங்கிறத கண்ணுலையும் முகத்திலையும் வெளிப்படுத்தணும். அவ்வளவு அழகா அதை வந்து பிரதிபலிச்சிருக்காரு ஒவ்வொரு காட்சியிலையும். குறிப்பா ஒரு இரண்டு காட்சியை என்னால சொல்ல முடியும். காதலி வந்து தன்னை விட்டு போகக்கூடிய ஒரு சூழல் கிரியேட் ஆகுது. காதலியுடைய புதிய துணையை ஒரு இடத்துல பாக்குறாரு. படத்துல பின்னாடி வேற இருக்கு, பாக்குறாரு. பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு கொடுக்காரு, பயங்கரமா இருந்துச்சு. அப்புறம் வந்து அம்மாவை தூக்கி வச்சு அந்த கழிவறைக்கு வரிசையில நிற்கும் போது ஒரு சின்ன ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பாரு, நான் ஃபர்ஸ்ட் அம்மாவை கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி. இப்படி எதுக்கு Vijay Sethupathi தேசிய விருது வாங்குற அளவுக்கு முன்னேறாருன்னா அதுக்கான காரணம் இப்படி சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ், அந்த வலியை, அந்த வேதனையை, சுகத்தை, ஏக்கத்தை எல்லாத்தையுமே அழகா வெளிப்படுத்தி நம்மளை அவருக்குள்ள கூட கூட்டு போயிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் இதுல பண்ணிருக்காரு. Arvind Swamy அவர் ஒரு எலெக்டான ஆளு படத்துல. அதுக்கு அந்த எலெக்டா நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் அவருக்கு இயல்பாவே இது வரும். ஆக்சுவலா அவரோட இயல்பே அதுன்றதுனால அந்த கேரக்டருக்கு ரொம்ப அழகா பொருந்தி போறாரு. ஆச்சரியப்படுத்திருக்காங்க அதிதி ராவ். அவங்களுடைய எமோஷனல் காட்சிகள், Vijay Sethupathi வந்து ஒரு இடத்துல வந்து அவங்க கன்வின்ஸ் பண்ற இடம், விஜய் சேதுபதியை திருந்த சொல்லி திருப்பி அனுப்புற ஒரு இடம், இந்த ரெண்டு இடத்துலயும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஆழமா இருந்துச்சு. படத்துல வந்து இன்னொருடைய படத்துல வெளியில இருக்க இன்னொரு ஹீரோ யாருன்னா நம்ம AR.Rahman. அதான் நிறைய இடத்துல வயலின் வாசிப்போட சில காட்சிகள்லாம் நகருது, அவ்வளவு அழகா இருக்கு பார்க்க. முக்கியமா என்னன்னா நம்ம ஒரு நேர்காணல் காட்சி ஒண்ணு இருக்கும். Vijay Sethupathi வேலை கேட்டு போகக்கூடிய நேர்காணல் காட்சி இருக்கும். அந்த காட்சியில கொடுக்கப்பட்ட இசை வந்து அவ்வளவு அழகா இருந்துச்சு. அடுத்து கரண் ராவத் இந்த படத்துடைய சினிமாட்டோகிராபி அருமையான சினிமாட்டோகிராபி. ஒவ்வொரு இடத்துலயும் மனிதன் புகுந்து விளாண்டுருக்காரு. அந்த ஸ்லோ மோஷன்ல போகக்கூடிய ஷாட்டா இருக்கட்டும், ஒயிட் ஷாட்டா இருக்கட்டும், மிட் ஷாட்டா இருக்கட்டும், நைட் எஃபெக்ட்ல அரவிந்தசாமி வீட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ளே சொல்றது இரண்டாம் பாதி படம், அந்த வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஷாட்ஸா இருக்கட்டும், அவ்வளவு அழகா சூப்பரா கம்போஸ் பண்ணிருக்காரு. சினிமாட்டோகிராபி அருமையா இருந்துச்சு. இந்த காட்சி அனுபவம், இவங்களுடைய நடிப்பு, பிளஸ் வந்து இந்த கதை சொன்ன முறை, இந்த மூன்றுக்காகவே இந்த படத்தை நிச்சயமா நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கலாம். திரைக்கதையை சொல்லும் போது ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து அவ்வளவு ஒரு நேர்த்தியும் அழகும் இருந்துச்சு. செகண்ட் ஹாப்ல கொஞ்சம் டிராப் ஆன மாதிரி தெரிஞ்சுது. ஆனா கிளைமேக்ஸ்ல சொல்லக்கூடிய நீதி, சொல்லக்கூடிய அந்த மெசேஜ், அதன் மூலமா அந்த படம் வந்து வேறொரு தளத்துக்கு போகுது. வித்தியாசமான படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கு எனக்கு, வந்து ஒரு நல்ல சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க யோசிக்கவே வேண்டாம், டிக்கெட் புக் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.